வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று தொண்ணூறு. ஆர்த்த பொரிய அணி கிளர் வண்டு இனம் பூத்து ஒளி கொம்பின்மேல் செல்லாவாம் நீர்த்தருவி தாழா உயர் சிறப்பின் தண் குன்ற நன் நாட வாழாதார்க்கு இல்லை தமர். நீர்த்து அருவி என்றால் நீரை உடையதாகிய அருவி, நீர்த்தருவி தாழா உயர் சிறப்பில். அந்த அருவி தாழாததுன்னா என்ன? அது நீர்ப்பெருக்கில் குறையாமல், தாழ்தல்னா குறைவுபடுதல். அந்த நீர்த்து அருவி அதில் விழுகின்ற நீரின் அளவு எப்பொழுதும் குறையாமல் நல்லா மழை பெய்து கொண்டே இருக்கின்ற அந்த மலையை உயர்ந்து வளர்ந்திருக்கின்ற மலை மலை அதான் உயர். தாழா உயர் சிறப்பின் தன் நல் நாட அப்படிங்கிறார். அப்படி சிறப்பினை உடைய, தன் என்றால் குளிர்ச்சி பொருந்திய, நல் என்றால் நலம் மிக்க நாட்டை உடைய பாண்டியனே. அங்கே வந்து ஒரு என்னது விழி, ஆடு முன்னிலை விழி முடிஞ்சிருச்சு. நீர்த்தருவி தாழா உயர் சிறப்பில் தன் குன்ற நன்னாட. இப்போ பாட்டு கருத்து என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்கிறார் பாருங்க. முதலடி ஆர்த்த பொரிய. ஆர்த்தனா நிரம்பிய. எது நிரம்பிய? பொரிய. பொரியனா புள்ளிகள். அந்த எங்கே நிறைஞ்சிருக்கு? இந்த வண்டினுடைய உடம்புல நிறைய புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்குது. அப்படிப்பட்ட வண்டினம் ஆர்த்த பொரிய அணி கிளர் வண்டு இனம். அணி கிளர்னா அழகு விளங்கி நிற்கின்ற, அதான் அணி கிளர் வண்டு இனம். அந்த வண்டு கூட்டங்கள் என்ன பண்ணாது? பூத்து ஒளி கொம்பின் மேல் செல்லாவாம். கொம்புன்னா அந்த மரங்களினுடைய கொம்புகள், செடிகளினுடைய கொம்புகள். அந்த கொம்பின் மேல் செல்லா. என்ன மாதிரியான கொம்பு? பூத்து ஒளி கொம்பு. அந்த கொம்பில் முதல்ல பூ இருந்துச்சு, அந்த பூக்களெல்லாம் மலர்ந்து அப்புறம் கீழே விழுந்துருச்சு. அந்த மலர்கள் இல்லாத கொம்பின் மேல் வண்டுகள் செல்லா. எங்கே மலர் இருக்குதோ அந்த கொம்பு மேலே தான் இந்த வண்டுகள் சென்று தேனை தேடி எடுக்கும். இது உவமை. இது போல ஈற்றடிக்கு போங்க. வாழாதார்க்கு இல்லை தமர் அப்படின்னா என்ன? வாழாதார்னா என்ன? நல்ல வசதிகளோடு பொருள் வளத்தோடு கூடி செல்வத்தோடு கூடி வாழாதவர்களுக்கு தமர் இல்லை. தமர் இல்லைன்னா தமர்னா சுற்றத்தார். சுற்றத்தார்கள் எவரும் இல்லை. இருந்தாலும் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அது தெரியலைங்க அவங்க யாரோ, எனக்கு அது அவங்க சொந்தமெல்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படி என்று சொல்லி விலகி போய்விடுவார்கள்.